இந்த வாராகி இப்படி கும்பிடலாமா, அப்படி கும்பிடலாமா, வீட்டுல வைக்கலாமா, வைக்க கூடாதா, படம் கண்டிப்பா வைக்கணுமா, வச்சா இது போல பிரச்சனைகள் எல்லாம் வருகிறதே, அதெல்லாம் எவ்வாறு நாங்க சமாளிக்கிறது அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் இது பல்வேறு விதமாக பகிரப்பட்டு வருகிறது. வாராகி ஒரு அழகான தாய். அவளை நீங்க படம் தான் வைக்கணும், சிலை தான் வைக்கணும், இப்படிதான் வைக்கணும், அப்படிதான் வைக்கணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒண்ணுமே இல்லாத ஒரு மண் விளக்குல அகல்ல அப்படி கொஞ்சமா நெய் விட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றி ஒரே ஒரு பூ, கையில என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சு ஒரு காட்டுல நின்னு நீங்க வாராகிய கும்பிட்டீங்கன்னா கூட நிச்சயமாக அவள் செவிமடுப்பாள்.
வாராகியினுடைய வழிபாட்டுல மிக மிக முக்கியமான விஷயம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு உண்மை, இன்னொன்னு தூய்மையான அன்பு.